நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மூலமாக ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக இதை உடனடியாக அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் பொருந்தும், எப்படி இந்த ப்ராசஸ் நம்ம செய்யறது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் துறை மூலமாக பொது விநியோக திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலமாக அரிசியை முற்றிலும் இலவசமாகவும், அதே போல் பருப்பு, பாமாயில் இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருட்களை மலிவு விலையிலும் பொதுமக்களுக்கு வழங்கிட்டு வரது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதற்காக இந்த தகுதியுள்ள அனைத்து குடும்பங்களுக்கு வந்து குடும்ப அட்டைகளான வழங்கப்பட்டிருக்கு. குடும்ப அட்டைகளை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 விதமான குடும்ப அட்டைகள் தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருந்து வரது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ முதலாவதாக பிஹெச்ஹெச் சொல்லக்கூடிய priority card holder and PHH ஏஏஒய்னு சொல்லக்கூடிய அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழே கூடுதல் அரிசி பெறக்கூடியவர்கள். அதே போல் என்பிஹெச்எஸ் அடுத்த வகை அட்டை, அதாவது நான் ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர்னு சொல்லுவாங்க. அண்ட் என்பிஹெச்எஸ்லேயே சர்க்கரை அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு என்பிஹெச்எஸ் எஸ் அப்படின்ற அட்டையானது பயன்பாட்டிலிருந்து வருது. அண்ட் கடைசியாக என்பிஹெச்எஸ்ல என்சி அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கும். அதாவது எந்த விதமான பொருளும் எங்களுக்கு தேவையில்லை, ஒரு குடும்ப அட்டையை வந்து ஒரு முகவரி இப்போ சான்றாக வந்துட்டு பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இந்த என்பிஹெச் என்சி அட்டையானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த நிலைமையில இந்த 5 வகையான அட்டைகளில் குறிப்பிட்ட ஒரு சில அட்டைகளுக்கு மட்டும் வந்து இந்த இகேஒய்சி அப்படின்ற ப்ராசஸை வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் மூலமாக அறிவிப்பும் வெளியிடப்பட்டு வருது. ஸோ அதாவது எதற்காக இந்த ப்ராசஸ் அப்படின்னா வந்துட்டு ரேஷன் பொருட்கள், அதாவது இந்த மானிய விலையிலும் இலவசமாகவும் வழங்கக்கூடிய பொருட்கள் உண்மையிலேயே சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் செல்கிறதா அப்படின்றத உறுதி செய்வதற்காக இந்த இகேஒய்சி ப்ராசஸை அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாகவே இந்த ப்ராசஸ் நடந்து வந்தாலும் கூட இது வரைக்கும் கிட்டத்தட்ட 70 லட்சத்திற்கும் அதிகமானவர் வந்துட்டு இந்த இகேஒய்சி ப்ராசஸ் இன்னும் அப்டேட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்கள் அப்படி இந்த இகேஒய்சி ப்ராசஸ் அப்டேட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய ரேஷன் அட்டைகள் ரத்தாகும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த இகேஒய்சியை எப்படி செய்யறது அப்படின்னா ரெண்டு விதமான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. முதலாவதாக பயோமெட்ரிக் அங்கீகாரம் மூலமாக, அதாவது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கிறது மூலமாக உங்களுடைய இந்த கேஒய்சி ப்ராசஸ் நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் குடும்பத் தலைவர் மட்டும் போனால் போதுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய குடும்பத்தில் 5 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும், அதாவது நீங்கள் குழந்தைகள் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு அவசியம் இல்லை. அதை தவிர்த்து 5 வயதிற்கு அதிகமான அனைவருமே வந்துட்டு உங்க நேரடியாக சென்று அந்த ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் மிஷினில் கைரேகையை வைத்து இந்த இகேஒய்சி ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் ரேஷன் அட்டைதாரர்கள் வந்துட்டு அந்த செல்ஃபோனில் வரக்கூடிய ஓடிபி மூலமாகவும் இகேஒய்சி ப்ராசஸ் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அரசின் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாம ஏற்கனவே சொன்னது போல இது வந்துட்டு தகுதியானவர்கள் தான் அந்த ரேஷன் பொருட்கள் சென்றடையதா அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு நோக்கம் தான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு கூடிய தருமபுரி மாவட்டத்திலேருந்து தருமபுரி மாவட்ட ஆட்சியர்களால் வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்பு. அதாவது தருமபுரி மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழே மத்திய அரசினுடைய இந்த மானியத்தால் பெறக்கூடிய முன்னுரிமை குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது பிஹெச்ஹெச் வகை அட்டைதாரர்களும் ஏஏஒய் அட்டைதாரர்களும் வந்துட்டு இந்த ரெண்டு வகையான அட்டைதாரர்களும் கண்டிப்பாக மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள தங்களது குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஆதார் விவரங்களை இந்த கேஒய்சியோட, அதாவது பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறது மூலமாக கேஒய்சி விவரங்களை சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்த்துருக்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அறிவிப்பு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, அத்தியாவசிய பொருட்கள் பெற்று வரக்கூடிய அனைத்து முன்னுரிமை பெற்ற மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருமே, அதிலும் குறிப்பாக 5 வயதிற்கு மேற்பட்ட அனைவருமே வந்துட்டு இந்த விரல் ரேகைகளை நியாய விலைக் கடையில் உள்ள விற்பனை முனைய இயந்திரத்தில் பாயிண்ட் ஆஃப் சேல் மிஷினில் கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த இரண்டு மாவட்டங்கள் மட்டும்தானே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ரேஷன் அட்டைதாரர்களும் கண்டிப்பாக இந்த பணியை வருகின்ற மார்ச் 31க்குள்ள செய்யணும். அதிலும் குறிப்பாக அவங்க ரெண்டு அட்டை, அதாவது ஏஏஒய் அட்டை மற்றும் பிஹெச்ஹெச் அட்டை உள்ளவங்க மட்டும் செஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவர்களுக்கு இது கட்டாயம் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் அறிவுறுத்தலை. ஸோ ஒருவேளை நீங்கள் இதை பயோமெட்ரிக் ப்ராசஸ் நீங்கள் செய்துக்கிறணும் அப்படின்னாலும் தாராளமாக செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.